Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுதான் Maggi Masala fry. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஃப்ளேம் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் நம்ம 2 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க 2 மேகி ஆட் பண்ணிக்கலாம். மேகியை எப்போவுமே இப்படி முழுசாக போட்டுறாம பிள்ளைங்களுக்கு மாட்டிக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால எப்போவுமே இப்படி கொஞ்சம் நொறுக்கிக்கோங்க. மேகியை நல்லா இப்படி சின்ன சின்னதாக பண்ணி அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க வெஜிடபிள்ஸையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன், ஒரு கேரட் எடுத்திருக்கேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. இது எல்லாத்தையுமே இதில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்காக இதில் கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கிட்ட நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இது இப்போ நல்லா 5 to 7 minutes நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, மேகி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு நம்ம மேகியை வடிச்சுக்கலாம். பாருங்க, இதை நம்ம வடிச்சு எடுத்தாச்சு. இதை இப்போ தனியாக அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது கூடவே இப்போ நம்ம மேகி ஃப்ரை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு நம்ம முதல்ல ஃப்ளேம் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது நம்ம பிள்ளைங்களுக்கு செய்கிறோன்றதால எண்ணெயை கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம். நான் இதில் வெறும் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம வெட்டி வச்சிருக்க 2 வெங்காயம் போட்டுக்கலாம். நான் 2 ஸ்மால் சைஸ் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இதை இதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இதுவே நம்மளுக்கு போதும். இப்போ இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருக்க 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டும் நல்லா பச்சை வாசனை போய் வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், இது நம்ம குழந்தைங்களுக்கு செய்யறதால சும்மா கொஞ்சமா 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமா கொத்தமல்லி தூள். இது கூடவே நம்ம 2 மேகி செய்கிறோம், ஆனாலும் நம்மளுக்கு காரம் அதிகமாக வேண்டான்றதால நான் ஒரு பேக்கெட் மேகி மசாலா தான் இதில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2 பேக்கெட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதை நல்லா வதங்கட்டும். இந்த பதத்துக்கு இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதிலே ஆட் பண்ணி இது கூடவே இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மேகி மசாலாலையும் உப்பு இருக்குது, மேகி நம்ம வேக வைக்கும் போதும் உப்பு போட்டோம், அதனால கவனமாக கொஞ்சமாக தான் நான் உப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதிலே சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. ஃப்ளேமை இப்போ லோவில் வச்சே நம்ம இதை இது பண்ணிக்கலாம், இல்லைன்னா மசாலா அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வணங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்த பதத்துல நம்ம வேக வச்சிருக்க மேகியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட இப்படி அடி பிடிக்காம நல்லா இப்படி கிளறி இருக்கோம் நம்ம. இப்போ இதுல இப்போ நம்ம வேக வச்ச மேகியை ஆட் பண்ணிக்கலாம்.
இது இப்போ நல்லா கிளறியாச்சு. அவ்வளோதான். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தூவியா இருக்குன்னா நம்மளோட Maggi Masala fry ரெடி. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட மேகி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம மிஷாஸ் குக்கிங் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபியோட உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன்.